சுதந்திரமாக ஒரு இணையதளத்தில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாரால் பொறுத்துக் கொள்ள முடியும்? இதை பார்த்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள். எனக்கு மிகுந்த மன வருத்தம் ஆகிவிட்டது. அதனால் இன்று நான் சொல்கிறேன், ஒரு நேரடியாக அரசியல், நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்துச் செல்வேன். அதற்கு யார் இடையூறு செய்தாலும் நான் பொறுக்க மாட்டேன், பொங்கி எழுவேன். முதலில் நான் அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்த சகோதர சகோதரிக்கு மன்னிப்பை கோருகிறேன். ஏனென்றால் நாமெல்லாம் அன்போடு, ஆசையோடு, பாசத்தோடு பழக வேண்டும் என்று ஏற்பாடாகி இருந்த அந்த ஜூம் மீட்டிங்கை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அசிங்கமாக்கி இந்த எதிர்க்கட்சிகள் இப்படி செய்வதை நாமெல்லாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுப்போம், படித்தவர்கள் அரசியலுக்கு வருவோம். அதே நேரத்தில் வாக்குச்சாவடிக்கு சென்று அதிக அளவில் வாக்குகளை கொடுத்து இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவோம். நன்றி, வணக்கம். எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு உங்களிடம் பேசும் நான் வருத்தத்தோட பேசுகிறேன். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மறுபடியும் மகிழ்ச்சியோடு துணிச்சலோடு உங்களோடு பேச வருவேன். நன்றி, வணக்கம்.